வணக்கம் நண்பர்கள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு வீடியோ வந்து ஜனவரி மாதத்துக்கான one month money saving challenge வந்து பார்க்கலாம். நம்ம எப்பயுமே வந்துட்டு ஒவ்வொரு மாதத்துக்கும் அந்த ஒன்றாம் தேதியில இருந்து அந்த மந்த் எண்டு வரைக்கும் நம்ம வந்து எப்படியெல்லாம் மணி சேவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட் பீரியடாக ரொம்ப லென்த்தாக savings பண்ணுறது அப்படின்றது வந்து ஒரு சிலருக்கு வந்து பிடிக்காம இருக்கும். ஸோ அது மாதிரி உள்ளவங்க வந்து ஒரு மந்த்துக்காக சேவ் பண்ணுறப்போ அந்த மந்த்துக்கான savings என்ன அப்படின்றது வந்து நமக்கும் தெரியும், ஒரு இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். சரி ஓகே, ஒரு ஷார்ட் பீரியட்டை வந்து நல்ல ஒரு அமௌண்ட்டு சேவ் பண்ணுறோம், இதை வந்து கண்டினியூ பண்ணலாம் அப்படின்றது மாதிரி இருக்கும். இதுவே வந்து ரொம்ப நாளைக்கு வந்து சேவ் பண்ணோம்னாக்க அது ஒரு மாதிரி இருக்கும், என்ன அப்படியே போட்டுகிட்டே இருக்கிறோமே அப்படின்றது மாதிரி. ஒரு சிலருக்கு இது பிடிக்கும், ஒரு சிலருக்கு அது பிடிக்கும். ஸோ அதுக்கேற்றது மாதிரி நம்ம ஒன் மந்த் moneysavings வந்து ரெகுலராக நம்ம வந்து பார்க்குறோம். இந்த மந்த்துக்கும் வந்து இப்போ ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் நம்ம வந்து savings எப்படி பண்ணலாம் அப்படின்றத வந்து பார்க்கலாம். இதில் வந்துட்டு டிசம்பர் மந்த்துக்கான ஒன் மந்த் சேவிங் சேலஞ்சு வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டீங்களா அப்படின்றத வந்து சொல்லுங்கள். நான் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஆஃப் கிராம் வந்து gold காயின் வாங்குறதா நம்ம வந்து சொல்லியிருந்தோம் இல்லையா, அதுக்கான savings தான் நம்ம வந்து பண்ணிட்டு இருந்தோம். சண்டே அன்னைக்கு, அதாவது நேற்று வந்துட்டு போயிட்டு நான் gold எடுக்கிறதுக்கான அந்த விஷயமும் பார்த்தேன். இதோட வந்து ஒரு சிலருக்கு வந்து டவுட் இருக்குது, ரொம்ப கம்மி கிராமில் வந்து காயின்லாம் கிடைக்குதுன்னு சொல்கிறீங்க அப்படின்ட்டு. அதாவது நூறு மில்லி கிராமில் வந்து காயின் கிடைக்குது திருச்சி மங்களன் மங்கல்ல. அதுக்கடுத்து வந்து ஜிஆர்டி, இன்னும் ஒரு சில ஷாப்ல எல்லாம் கிடைக்குது. நம்ம வந்து கேட்டு பார்த்தோம்னா தெரியும். இது வந்து திருச்சியில மட்டும் கிடையாது, நிறைய ஊர்களில் வந்து இது மாதிரி நூறு மில்லி கிராம், அதாவது ரொம்ப குட்டியாக இருக்கும். நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். அது இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வந்து சீல் பண்ண கவரில் வந்து இருக்கும், தனியாகவும் இருக்கும். ஆனால் நம்ம வந்து இவ்வளோ குட்டி காயினை வந்து சேவ் பண்ணி பத்திரமா வைக்கிறது அப்படின்றது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுவே நம்ம இந்த மாதிரி ஒரு சீல் பண்ண கவரோட வாங்கிட்டோம்னாக்கா நம்ம வந்து அது கட் பண்ணி எடுக்க வேண்டாம், அப்படியே கூட வச்சிருக்கலாம். ஏன்னா இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்க, நூறு மில்லிகிராம் அப்படின்றது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும். நூறு மில்லிகிராம் பியூரிட்டி வந்து இருபத்தி ரெண்டு கேரட்டு. இதை வந்து நம்ம அப்படியே சேவ் பண்ணி வச்சுக்கிட்டே இருந்துட்டு நமக்கு எப்போ வந்து gold எடுக்கணும்னு தோணுதோ அப்போ கொடுத்துட்டு நம்மளால எடுக்க முடியும். இது வந்து ஒரு நல்ல ஒரு சேவிங்ஸாக சொல்லலாம். நான் இது எடுக்கிறப்போ பார்த்தீங்கன்னாக்கா அறுநூத்தி சில்லறையோ என்னவோ இருந்தது. இப்போ வந்துட்டு கோல்டோடைய ரேட்டு வந்து கிட்டத்தட்ட ஏழாயிரத்தை தாண்டிடுச்சு. அப்போ நமக்கு கிட்டத்தட்ட இது வந்து இப்போ இப்போ போய் வாங்கணும் அப்படின்றப்போ எழுநூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து எட்நூறுரூபாக்குள்ளே இருக்கும். அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேவ் பண்ணுறது மூலமாக நமக்கு வந்து இது லாபம்தான். அதோட இன்னொரு விஷயமும் சொல்கிறேன். நம்ம வந்து டிசம்பர் மந்த்துக்கு வந்து ஒரு அரை கிராம் எடுக்கலாம் அப்படின்ட்டு தானே வந்துட்டு gold வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மணி சேவ் பண்ணோம். மங்களன் மங்கல்ல வந்து ஆஃப் மில்லிகிராம் வந்து கிடைக்கிது. ஆனால் இப்போ வந்து இப்போ புதுசாக கொண்டு வந்திருக்காங்க இரநூத்தி ஐம்பது மில்லிகிராம், அதாவது கால் கிராம்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி வந்து இரநூத்தி ஐம்பது மில்லிகிராமுக்கு வந்து இப்போ காயின் வந்து புதுசாக விட்டுருக்குறாங்க. நேற்று நான் போயிட்டு பார்த்தேன், நல்லா இருந்தது, வாங்கியிருக்கேன். அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஜனவரி மந்த்துக்கான அந்த சேவிங் சேலஞ்சில் வந்து உங்களுக்கு காட்டுறேன் என்ன வாங்கினேன் அப்படின்றதெல்லாம். அது மாதிரி நீங்கள் வந்து இந்த டிசம்பர் மந்த்துக்கான சேவிங் சேலஞ்ச் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டீங்களா அப்படின்றத வந்து கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கடுத்து சேவிங்ஸை பொறுத்த அளவுக்கு உங்களுடைய விருப்பம் தான், நம்ம வந்து டிசைட் பண்ணிக்கணும். மணி வந்து இப்போ ஒரு மந்த்துக்கான savings பண்ணுறோம் அப்படின்றப்போ அதை வந்து அமௌண்ட்டாகவே கையில் வச்சுக்கலாமா, இல்லை கோல்டாக வாங்கலாமா, இல்லை உங்களுக்கு பர்சனலாக ஏதாவது வேறு செலவுகள் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து யூஸ் பண்ணலாமா அப்படின்றத வந்து நம்மளை பொறுத்த அளவுக்கு நம்ம முடிவு பண்ணிக்கணும். இப்போ என்னை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நான் அமௌண்ட்டாக சேவ் பண்ணுறது வந்து ஓரளவுக்கு ஒரு எனக்கு என்ன தேவையோ அதை மட்டும் மணியாக வச்சுட்டு மிச்சத்தை வந்து gold எடுக்கிறதுல தான் இருப்பேன். ஏன்னா எனக்கு வந்துட்டு அதில் உள்ள லாபம் தெரியும் அப்படின்றதுனால நான் கோல்டாக எடுப்பேன். இப்போ ஜனவரி ஒன்றாம் தேதியிலேருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்குமான இந்த சேவிங் சேலஞ்ச் வந்து பார்க்கலாம். அது கூட வந்து இப்போ நான் உங்களுக்கு காட்டினேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி சீல் பண்ணி வர்ற கவர், இது வந்து நூறு மில்லிகிராம். இதுவே வந்து அரை மில்லிகிராம் சொல்கிறேன் பார்த்தீங்களா, அதுவும் வந்து காயினை நம்ம தனியாக தான் வாங்க முடியும். அது வந்து சும்மா ஒரு ஒரு காயின் மாதிரி தான், இந்த மாதிரி தான் வந்து வெயிட் போட்டு நம்ம கொடுப்பாங்க. ஆனால் கால் மில்லிகிராம் சொன்னேன் பார்த்தீங்களா, இரநூத்தி ஐம்பது மில்லிகிராம் வந்து இது மாதிரி சீல் பண்ண கவர்லேயே வருது. இதை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும். அது வந்து ஆயிரத்தி சொச்ச ரூபாய் நமக்கு வந்து வரும், ஒரு ஆயிரத்தி ஐநூறு கிட்ட வரும். அது மாதிரி நம்ம வந்து பார்த்து வாங்குறது மூலமாகவும் நல்ல ஒரு savings பண்ணலாம். இப்போ நான் வாங்கியிருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா நான் ஜனவரிக்கு முன்னாடியே வாங்கிட்டேன். திரும்ப ஜனவரிக்கும் ஒன்று வாங்குவேனா இருக்கும். அது எப்படின்னு எனக்கு தெரியலை, நான் சேவ் பண்ணி வச்சிருக்க பைசாவை பொறுத்து. ஏன்னா இந்த மந்த் வந்து ஜனவரி வருது அப்படின்றதுனால ரொம்பவே கண்டிப்பாக சேவ் பண்ணணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தினால சேவ் பண்ணியிருக்கிறேன். நம்ம ரெகுலராக நம்மளுடைய அந்த சேவிங் சேலஞ்ச் மூலமாக பண்ணினது ஒன்று. அதுக்கடுத்து வந்து வீட்டு செலவுகளில் வந்து நான் இதுக்கு முன்னாடி வீடியோலாம் சொன்னேன் பார்த்தீங்களா, நான் வந்து சிக்கனமாக இருக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிட்டேன்னாக்கா ரொம்ப சிக்கனமாக இருந்துட்டு அந்த மந்த்துக்கான சேவிங்ஸை வந்து பார்ப்பேன். அதுவும் இந்த மந்த் வந்து பசங்களுக்கு எக்ஸாம் நடந்தது அப்படின்றதுனால எங்கேயும் வெளியிலலாம் போகலை, ரொம்ப ஜாஸ்தி வெளில போகலை. அதனால இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே என்னால் சேவ் பண்ண முடிஞ்சுது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒன் இயர் சேவிங் சேலஞ்ச் வந்து கேட்டிருந்தீங்க நிறைய பேர் வந்து, நான் இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்ட்டு. அதுக்கான உண்டியலுமே வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். அது அது என்ன அப்படின்ற டீட்டெயிலாம் வந்து உங்களுக்கு நான் அடுத்தடுத்த வீடியோவில் காட்டுறேன். இப்போ ஒன் இயர் சேவிங் சேலஞ்சில் வந்து நான் வந்து ஒரு இருபதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் சேவ் பண்ணணும் அப்படின்றது மாதிரி வந்து பிளான் பண்ணியிருந்தேன். அதை வந்து பிரித்து பிரித்து சொல்லலாமா, அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஏற்றது மாதிரி இப்போ இருபதாயிரம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் அந்த மாதிரி சொல்லலாமா, இல்லை ஒரே வீடியோவாக போட்டுட்டா அப்படின்றது மாதிரி கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிறத பொறுத்து நான் அதை வந்து போடுறேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மந்த், அதாவது ஜனவரி மந்த்துக்கான டார்கெட் அமௌண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய். இந்த ஐயாயிரம் ரூபாய் வந்து ஒன் மந்த்துக்குள்ளே நம்ம வந்து சேவ் பண்ண போகிறோம். ஒன் மந்த்துன்றப்போ அதை சேவ் பண்ணிட்டு நம்ம வந்து கோல்டாக எடுக்கிறதுனால எடுக்கலாம், இல்லை வந்துட்டு அமௌண்ட்டாக நான் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கிறேன், அப்படியே வந்து அக்கௌண்ட்டில் போட்டு வச்சுக்கிறேன் அப்படின்றது மாதிரியும் பண்ணலாம். இது மாதிரி வந்து உங்களுடைய விருப்பம் தான் சேவிங்ஸை பொறுத்தளவுக்கு. ஆனால் கண்டிப்பாக savings அப்படின்றது வந்து பண்ணுங்க.
புதுசாக நீங்கள் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னாலுமே இந்த ஜனவரி ஒன்றுலேருந்து அது ஒரு விஷயமா எடுத்துகிட்டு நீங்கள் பண்ணுறப்போ கட்டாயம் நல்ல ஒரு அமௌண்ட் வந்து சேவ் பண்ண முடியும். புதுசாக இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் இப்போ தான் இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம trichy Thamizhachi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்தி ஆல்ட்ரா ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். நீங்கள் வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இது கூடவே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து savings எல்லாம் பண்ணணும், ஆனால் எப்படி பண்ணுறதுன்னு தெரியலை அப்படின்றது மாதிரி நிறைய பேர் இருப்போம். அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து ஸ்டார்டிங்லேருந்து எந்த மாதிரியான savings பண்ணலாம், அவ அமௌண்ட்டாக எப்படி சேவ் பண்ணலாம், கோல்டாக எப்படி சேவ் பண்ணலாம், savings பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றது மாதிரியான நிறைய வீடியோ போட்டிருக்கேன். அதெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு savings பிளேலிஸ்ட்டில் வந்து கொடுத்துருக்கேன். அதோடைய லிங்க் வந்து ஐ பட்டன்லையும் அதுக்கடுத்து வந்து எண்டு ஸ்க்ரீன்லையும் கொடுக்குறேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இதில் மூணு விதமான semippu வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து மாத semippu. மாத சேமிப்புன்றது வந்து ஐயாயிரம் ரூபாய் வந்து அப்படியே வந்து சேவ் பண்ணுறது. அதாவது மாத செலவுகள்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சு சேவ் பண்ணுறது மூலமாக பண்ணுறது. ஒரு சிலருக்கு வந்து மாத வருமானம், அதாவது மந்த்லி மந்த்லி இன்கமாக இருக்கும். அவங்களுக்கு வந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய் கண்டிப்பாக எடுத்து வைக்கணும் அப்படின்றது மாதிரி எடுத்து வச்சுட்டு அதுக்கடுத்து உங்களுடைய செலவுகள் வந்து பாருங்க. இப்போ இதை ரொம்ப கம்மியான வருமானம் தான் எங்களுக்கு, இவ்வளோ பெரிய அமௌண்ட்டெல்லாம் எடுத்து வைக்க முடியாதுன்னு சொல்றவங்க வந்து உங்களால் ஒரு மூவாயிரம் எடுத்து வைக்க முடியுமா, இல்லை ரெண்டாயிரம் எடுத்து வைக்க முடியுமா, அது மாதிரி எடுத்து வச்சு பார்த்துட்டு மிச்சத்தை வந்து நீங்கள் செலவு பண்ணி யூஸ் பண்ணுங்க. கண்டிப்பாக அது வந்து ஒரு சேவிங்ஸாக உங்களுக்கு இருக்கும். அடுத்து வார semippu. வார சேமிப்புன்னு பார்த்தோம்னாக்கா இந்த ஜனவரி மந்த்துக்கு நாலு சண்டே வருது. அப்போ ஒவ்வொரு சண்டேக்கும் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் அப்படின்றது மாதிரி எடுத்து வச்சோம்னாக்கா நாலு வாரத்துக்கு ஐயாயிரம் ரூபாய் வந்து சேமிக்க முடியும். இது வந்து வார ச சம்பளம் வாங்குறவங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு வாரத்துக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் வாங்குறீங்க அப்படின்றப்போ அதில் வந்து இந்த ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபாயை கட்டாயம் எடுத்து தனியாக வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு இருக்கக்கூடிய பேலன்ஸ் இருக்கக்கூடிய அமௌண்ட்ல உங்களுடைய செலவுகள் வந்து பாருங்க. இது வந்து பண்ணுறது மூலமாக நம்ம வந்து சேவிங்ஸை வந்து கற்றுக்குறோம், semippu அப்படின்ற பழக்கத்தை வந்து கற்றுக்குறோம். கண்டிப்பாக நம்மளுக்கு அது வந்து யூஸ் ஆகுதோ இல்லையோ, நம்ம பசங்களுக்கு அது வந்து யூஸ் ஆகும். நம்ம வந்து நல்லா உழைச்சி முடிச்சுட்டு திரும்பி பார்க்குறப்போ ஒரு அமௌண்ட்டாவது நம்ம கையில் இருக்கணும். உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு ஒரு அமௌண்ட் வந்து நம்ம கையில் வச்சுக்கணும், யாரையும் எதிர்பார்க்காம வாழ்றதுக்கு. ஸோ அதுக்கேற்றது பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக அதில் வந்து சிக்கனமும் இருக்கணும், சேமிப்பும் இருக்கணும். இந்த ஒரு நியூ இயர்ல இருந்து அதை கடைப்பிடிக்கணும் அப்படின்றது மாதிரி பண்ணுங்க. அதுக்கடுத்து வந்து தின, வார, மாத semippu, இது மூணுமே சேர்த்து பார்க்க போகிறோம். தேர்டு பாயிண்டாக இருக்கிறது. இதில் வந்து வார வாரம் இரநூறுபா அப்படின்னு சொல்லிட்டு நாலு வாரத்துக்கு எட்நூறுரூபா எடுத்து வைக்க போகிறோம். இந்த இரநூறுபா எடுத்து வைக்கிறதுன்றது வந்து நான் ஆல்ரெடி நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். புதுசாக பார்க்குறவங்க வந்து கேட்குறீங்க வார வாரம் எப்படி எடுத்து வைக்கிறது அப்படின்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா வார வாரம் நம்ம என்னென்ன செலவுகள் பண்ணுவோம், காய்கறி வாங்குவோம், நான்வெஜ் எடுப்போம், அந்த மாதிரிலாம் பண்ணுவோம் இல்லையா. ஒரு சிலர் மளிகை சாமான் வாங்குவோம். இது மாதிரி பண்ணக்கூடிய செலவுகள்ல இருந்து ஒரு இரநூறுபா ஃபஸ்ட்டு எடுத்து தனியாக வச்சுட்டு பேலன்ஸ் இருக்கக்கூடியதுல வந்து செலவுகள் பாருங்க. இப்படி வந்து ஒரு வாரத்துக்கு இரநூறுபான்னு எடுக்கிறப்போ நாலு வாரத்துக்கு எட்நூறுபா வந்து சேவ் பண்ணிடுவோம்.
அதுக்கடுத்து மாத செலவுகளில் ஒரு ஆயிரம் ரூபாய் இப்போ வந்து கரண்ட்டு பில்லு வந்து மிச்சப்படுத்தலாம், ரொம்ப வேஸ்ட்டாக செலவு பண்ணாமல். அதுக்கடுத்து வந்து மளிகை சாமான் வாங்குறதுல வந்து என்ன தேவை இந்த மந்த்துக்கு அப்படின்றத லிஸ்ட் அவுட் பண்ணிட்டு நம்ம வாங்குறது மூலமாக அதில் கொஞ்சம் சேவ் பண்ணலாம். அதுக்கடுத்து தேவையில்லாத வெளியில் நிறைய என்டர்டெயின்மெண்ட்டுக்கு வந்து செலவு பண்ணுற விஷயங்கள் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். ஹோட்டலில் சாப்பிட்ற பழக்கம் அளவுக்கு மீறி அடிக்கடி ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்ற பழக்கம் இருந்துச்சுன்னா அதை வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். இது மாதிரி பண்ணுறது மூலமாக ஒரு ஆயிரம் ரூபாய் வந்து கண்டிப்பாக மிச்சப்படுத்த முடியும். அதை வந்து சேர்த்து பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி எட்நூறுரூபா இருக்கும். அதாவது வாரத்துக்கு மாதத்துக்கு சேமிக்கிறது மட்டும் ஆயிரத்தி எட்நூறுபா. அஞ்சாயிரத்துல வந்து ஆயிரத்தி எட்நூறுரூபா போக பேலன்ஸ் மூவாயிரத்தி இரநூறுபா. இதை வந்து அஞ்சு நாள் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ நாலு வாரம் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதில் ஒவ்வொரு வாரத்துக்கும் சண்டே அன்னைக்கு இரநூறுபா எடுத்து வைப்போம். அப்போ நாலு வாரத்தை வந்து நாலு நாட்களாக வச்சுக்கோங்க. இந்த மளிகை சாமான் அது இதுன்ட்டு சேவ் பண்ணுறதுல வந்து ஒரு ஆயிரம் ரூபாய், அது வந்து ஒரு நாள் அப்படின்றது மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ அஞ்சு நாள் போக பேலன்ஸ் இருக்கக்கூடியது இருபத்தி ஆறு நாட்கள். இந்த இருபத்தி ஆறு நாட்களில் வந்து ஒவ்வொரு நாளைக்கும் நூற்றி இருபத்தி மூணு ரூபா அப்படின்றது மாதிரி எடுத்து வச்சோம் அப்படின்றப்போ நமக்கு வந்து கண்டிப்பாக அந்த ஐயாயிரம் ரூபாய் சேவ் பண்ண முடியும். இல்லை ஒரு சிலர் வந்து நினைப்போம், ஒரு நாளைக்கு வந்து நூற்றி இருபத்தி மூணுலாம் என்னால் எடுத்து வைக்க முடியாது அப்படின்றது மாதிரி இருந்துச்சுன்னா உங்களால் என்ன முடியுதோ ஒரு ஐம்பது ரூபாய் எடுத்து வைக்க முடியுதா செய்யுங்க, ஒரு நூறுரூபாய் எடுத்து வைக்க முடியுதா செய்யுங்க. இது மாதிரி உங்களால் என்ன முடியுதோ அதை வந்து எடுத்து வைக்கிறது மூலமாகவும் சேவ் பண்ண முடியும். இல்லை என்னால் ஐயாயிரம் ரூபாய்லாம் சேவே பண்ண முடியாது, அவ்வளோ பெரிய வருமானம்லாம் எங்களுக்கு கிடையாது, நிறைய செலவுகள் இருக்குது அப்படின்றவங்க கண்டிப்பாக குறைஞ்சது ஒரு மூவாயிரமாவது சேவ் பண்ண பாருங்க. முக்கியமாக இது சேவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்றது வந்து உங்களுக்கு ஒருவேளை கடன் இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து அதை அடைக்கிறதுக்கு தான் வழியை பார்க்கணும். இப்போ மாதத்துக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் கடன் கட்டுறோம் அப்படின்றப்போ நீங்கள் ரெகுலராக கட்டுறது கூட இந்த ஒரு ஐயாயிரத்தையும் எக்ஸ்ட்ராவாக போட்டு கட்டுறப்போ உங்களுக்கு சீக்கிரமாக கடன் முடியும். அதோட வந்து அடுத்து அடுத்தடுத்து சீக்கிரம் கடனை முடிச்சிட்டோம்னாக்கா சேவ் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதுக்கேற்றது மாதிரி உங்களுக்கு கடன் இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து அதை க்ளோஸ் பண்ணணும் அப்படின்ற எண்ணத்தோட சேவ் பண்ணுங்கள். முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த நியூ இயர்லேருந்து இதை முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம trichy Thamizhachi யூடியூப் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.